Hi friends, welcome to Ramya village vlogs. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, என்னோடய கட்டிங் ஆல்பம் தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணில் வந்து டெய்லரிங் கற்றுக்கிட்டேன். இப்போது நல்லா தைச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த ஆல்பம் தான் பார்க்க போகிறேன் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஒவ்வொரு அடிப்படையிலேருந்து என்னென்ன நிக்கரு எல்லாமே அடிப்படையிலேருந்து என்னென்ன கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறத ஆல்பத்தில் வந்து தைச்சி ஒட்டி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அப்போ வந்து நாங்கள் இது மாதிரி தான் வந்து ஆல்பத்தில் ஒட்டி காட்டணும். காட்டினா தான் இதுக்கு வந்து ப்ராக்டிக்கல் மார்க்கு, அதுக்கு தியரின்னு சொல்லி அதுக்கு தனியாக எக்ஸாம் வச்சாங்க. எக்ஸாமெல்லாம் வைப்பாங்க. இது வந்து ஒன்றுன்னா சின்ன சின்னதாக இருந்தாலும் அதை அழகாக நீட்டாக தைச்சி வந்து ஒட்டணும் ஃப்ரெண்ட்ஸ், ஒட்டி காட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்பத்தில் நிறைய டெய்லரிங் போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து பாடி பெட்டிக்கோட் பாருங்கள், சிம்மிசின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நிறையா நம்ம வந்து பெண்கள் வந்து கைத்தொழில் ஒன்றுன்னா அது வந்து டெய்லர் தாங்க. டெய்லர் நம்ம கற்றுக்கிட்டோம்னா இன்றைக்கி நமக்கு வந்து எனக்கெல்லாம் வந்து டெய்லரிங் கற்றுக்கலைன்னா எனக்கெல்லாம் வாழ்க்கையே இல்லைன்னு அர்த்தங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில் எனக்கெல்லாம் வந்து இந்த டெய்லரிங் வந்து எனக்கு கை கொடுக்குது. அவ்வளோ எனக்கு கஷ்டம் வந்தாலும் ஆனால் வந்து துணி தைச்சி அதிலேருந்து வர்ற வருமானத்தை வச்சு தான் ஏதோ ஓரளவு என் பிள்ளைங்க படிப்பு செலவுக்கு எதுக்காவது இப்படி ஒன்று ஒன்று ஏதாவது நான் பண்ணிக்கிறேன், குடும்ப செலவுக்கு ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி பெண்கள் வந்து ஏதாவது ஒரு கைத்தொழிலோ ஏதோ ஒரு முயற்சி நமக்கு இருக்கும். அந்த முயற்சியை கைவிடாமல் நம்ம கற்றுக்கிட்டு அதை நம்ம பலன் அடைஞ்சோன்னா நமக்கு நல்லது தான் ஃப்ரெண்ட்ஸ். விவசாயமும் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி டெய்லர் வந்து நான் கல்யாணத்துக்கு முன்னாடியிலேருந்தே கற்றுக்கிட்டு எனக்கு வந்து டெய்லர் வந்து அவ்வளோ ஒரு ஆர்வம் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளவுஸ் எல்லாம் தைக்கிறதுக்கு, ப்ளவுஸ் டிசைன் ப்ளவுஸ் இப்போல்லாம் வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸு எல்லாம் நிறையா இது வந்துருச்சு. இது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணில் உள்ள மாடலிங்க அப்போ உள்ளதை தைச்சி காட்டியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே தைச்சது பூராமே திரும்ப வந்து ஒரு டிராஃப்டிங் நோட்டுன்னு சொல்லியிருக்கோம். அதில் அளவுகள் போட்டு வரைபடம் வரைஞ்சி அது எப்படி தைக்கும் முறை அப்படின்னு சொல்லி அதெல்லாம் எழுதி அது ஒரு நோட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதையும் காட்டுறேன் ஒரு நாள் ஒரு வீடியோவில், அடுத்த வீடியோவில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதையும் பாருங்கள். நமக்கு தேவையான பிள்ளைங்க போடுற ஜட்டிலேருந்து நம்ம போடுற நைட்டி வரைக்கும் ஃபுல்லாக நீட்டாக ஜென்ஸு லேடிஸுக்கு அனைவருக்கும் உள்ள ட்ரெஸ்ஸை பூராமே நான் தைச்சி பழகிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் மெயினாக வந்து நமக்கு வந்து ப்ளவுஸும் சுடிதாரும் தான்.
பாருங்கள், ப்ளவுஸு சுடிதார்லாம் கடைசியில் வரும் பாருங்கள். இதெல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்குள்ள ஒரு மாடல் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சூப்பராக இருக்கும். ஆனால் சின்னதாக இருந்தாலும் சின்னதில் வந்து அதை தச்சு திருப்பி ரொம்ப கஷ்டமான இது வந்து பெரிய ட்ரெஸ்ஸு கூட தைச்சிடலாம். சின்ன ட்ரெஸ் எல்லாம் வந்து நான் தச்சு திருப்பங்காட்டியும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் ஆல்பத்தில் ஒட்டணுமேங்கிறதுக்காக சின்ன சின்னதாக தைச்சி அழகாக அதுக்கு ஒரு பைப்பிங் மாடல் கொடுத்து அதுக்கு எல்லாம் மேட்சிங்காக இது பண்ணி அப்படிலாம் தைச்சி இந்த ஃப்ராக்கு இது ஃப்ராக் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பாருங்கள், ஃபோலோரோ ஃப்ராக்குன்னு சொல்லி அப்போ உள்ள மாடலு. ஆனால் இப்போ வந்து இது வந்து கோட் மாடல் மாதிரி ட்ரெண்டிங்கில் இருக்குது. அது மாதிரி இதெல்லாம் வந்து அப்போ உள்ள மாடல் தான் இருந்தாலும், ஆனால் இப்போயும் அது ட்ரெண்டிங்கில் இருக்குன்னா அந்த ப்ளவுஸெல்லாம் அப்போல்லாம் அப்போல்லாம் அந்த மாடல் கற்றுக்கிட்ட வாசி தான் நல்லாயிருக்கு பாருங்கள். இது வந்து பெரியவங்க போடுற சோலி ப்ளவுஸு, ரேகலான் சோலி. அது மாதிரி பெ பெண்கள் வந்து ஒரு டெய்லர் வந்து சும்மா நமக்கு நம்ம அடுத்தவங்களுக்கு தைச்சி கொடுக்கலன்னா கூட நம்ம ப்ளவுஸு, நம்ம சுடிதாரு, நம்ம நைட்டி அடித்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் டெய்லரிங்லாம் நல்லா கற்றுக்குங்க. வாய்ப்பு கிடச்சா கற்றுக்குங்க. நிறைய நிறைய கற்றுக்கிட்டு நிறையா இது பண்ணி நம்ம வந்து நம்ம யூஸுக்கு கூட இது பண்ணிக்கலாம். அடுத்தவங்களுக்கு தைச்சி கொடுக்கலனாலும் பரவாயில்லன்னு. ஆனால் எனக்கு வந்து நான் அடுத்தவங்களுக்கெல்லாம் தைச்சி கொடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ப்ளவுஸெல்லாம் வரும், தைச்சி கொடுப்பேன். சுடிதாரு, ப்ளவுஸ், மாடல் ப்ளவுஸு, கல்யாண ப்ளவுஸு எல்லாமே தைச்சி கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆரி ஒர்க்கு தான் இப்போ தான் பேசிக்காக போனேன் ஆரி ஒர்க்கு. அதை பற்றியுமே அதுக்கப்புறம் வர வர வீடியோலெல்லாம் இனிமேல் தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதெல்லாம் ஜென்ஸுக்கு உள்ளது கசட் குர்த்தான்னு சொல்லி பீஸ் கொடுத்து அடிப்போம். அந்த மாதிரி குர்த்தா, பாபா சூட்டு, பொம்பளை பிள்ளைங்களுக்கு யூனிஃபார்மு, ஆம்பளை பிள்ளைங்களுக்கு, பையனுக்கு உள்ள யூனிஃபார்மு எல்லாமே சொல்லித்தந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போல்லாம் வந்து இந்த டெய்லரிங் கிளாஸுக்கு போகையில் நான் அப்போ வந்து மூணு நாலு கிலோமீட்டர் இருக்கும், சைக்கிளில் தான் போய் கற்றுக்கிட்டேனே ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணில். அப்போல்லாம் நான் அப்போல்லாம் நான் கற்றுக்கிட்டது இப்போ எனக்கு எவ்வளோ கை கொடுக்குதுன்னு எனக்கு அவ்வளோ ஒரு கை கொடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து டெய்லரிங் இல்லைன்னா என் வாழ்க்கையே இல்லைன்னு அர்த்தம் பாருங்கள். அதனால் இதை வந்து உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு நினச்சி ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் இதை புரிஞ்சுக்கிட்டு நல்லா டெய்லரிங் கற்றுக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். வாய்ப்பு கிடச்சா, ஆனால் இதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு கிடச்சா போதும். நீங்கள் வந்து வயசெல்லாம் தேவையில்லை, எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ நமக்கு நம்ம வந்து கற்றுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கற்றுக்கிட்டு நிறைய பலன் அடைஞ்சிடலாம். இதெல்லாம் இன்ஸ்கர்ட் பாருங்கள், சுடிதாரு, இன்ஸ்கர்ட்டு நிறைய எல்லாமே கற்றுக் கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதையும் நாங்கள் நம்ம வந்து கற்றுக்கிறது பெருசு இல்லை, கற்றுட்டு திரும்ப அந்த டச்சு விட்றாம நம்ம வீட்டில் வந்து ஒரு மிஷினை வாங்கி போட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தச்சிக்கிட்டு இருந்தோம்னா அந்த ஒரு இது மெயின்டெனன்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.